கிறிஸ்மஸே முடிஞ்ச பிறகும் எங்களுக்கு ஒரு கிறிஸ்மஸ் கேக்கு கிடச்சிருக்கு. எப்போ கிடச்சா என்ன, நம்ம சாப்பிட்லாம்ல. இப்போ வந்து கிறிஸ்மஸ் கேக்குதே, நியூ இயர் கலால் கவுத்திட்டு அதை வந்து நிமித்தி போட்டு வெட்டுவோம். தொட்டு பார்த்தா பாறை கணக்காக இருக்குது. ஆனால் கேக்கு செய்கிறவங்க வந்து பஞ்சாக இருக்குன்றாங்க. இறங்கு வேணாங்குது கத்தியே.
நான் சீக்கிரம் வெட்டுங்க.
பதமான கத்தி அதே இறங்க மாட்டுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே ரெண்டு பேரும் அதுக்கு சன்னம் பரப்புல்லப்பா சாமி.
எனக்கு இவ்வளோ எனக்கு
பப்பப்பப்பா கேக்குதா? எனக்கு உனக்கு எனக்கு உனக்கு. நாங்க இன்னொரு தாளுக்கு
இதேமா பஞ்சு போல இருக்கு. இங்க பாருங்க.
வாவலா இல்லை நல்லா. இது எப்படி இருக்குன்னா செம்மண்ணை போட்டு செதுக்கி எடுத்தது கணக்காக இருக்குது. நல்லா இருக்குமோ என்னமோ. ஆனால் எனக்கு இந்த கேக் பிடிக்காது. ஃப்ரீயாக கிடச்சா பெனாயில கூட குடிப்போம்னு சாப்பிட்றலாம்.
தம்பி வாங்கி கொடுத்தாங்க.
பரவாயில்ல. மிச்சத்தை வந்து என் மயனோட ஃப்ரெண்டுகளுக்கு கொண்டு போய் கொடுக்கணுன்னு எடுத்து வச்சிருக்கேன்.
தம்பி வாங்கி கொடுத்த கேக்கு.
நம்ம வந்து கிறிஸ்மஸை வந்து முடிஞ்ச பிறகு அப்புறத்தையும் கொண்டாடுவோம். அதனால் இன்னைக்கு கேக்க இப்படி வச்சு வெட்டி சாப்பிட்டாச்சு. மீதம் வந்து இது வந்து இருக்கட்டும்.
ஆரணி, என் ஃப்ரெண்டுக்கு இருக்கும்.
அதே பாத்திரத்தில் எடுத்து வச்சு கொடுத்துடலாம். பாத்திரம் இல்லை, கேக் கடையில் இதை வந்து இப்படி கொடுத்து விட்ருந்தாங்க. இது என்ன கொடுத்துடலாம், அவ்வளோதே.